ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரப்புஸ் ஸமாவாதி வல் அர்த், அகிலத்தின் இரட்சகன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க இந்த ரமதான் மாதத்தை இதில் வணக்க வழிபாடுகளை செய்தவர்களாக தொடர்ந்து அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வுடைய தொழுகையை நிலைநாட்டி நோன்பை கடைபிடித்து உபரி வணக்கங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வின் அடியார்களே, இதன் இறுதியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறுதியில் ஒரு மாபெரும் நாளை நமக்கு தந்தருள் புரிகிறான். வஹுவல் ஈதுல் ஃபித்ர். அதுதான் இந்த ரமதான் மாதத்தை முடிந்தவுடன் அந்த ஹிலாலை, அந்த பிறையை பார்த்தவுடன் நமக்கு ஈதாக, நாம் சந்தோஷமாக, முஸ்லிம்கள் அனைவர்களும் ஆரவாரமாக உற்சாகமாக நாம் எல்லோரும் சந்தோஷமாக திகைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் தான் அந்த ஈதுடைய பெருநாள். அல்லாஹ்வின் அடியார்களே, மனிதன் சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதை மார்க்கம் தடுக்கவில்லை. சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதில் மார்க்கம் எந்த விதமான ஒரு நம்மை தடுக்க, நம்ம சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்று சொல்லவில்லை. ஆனால் அனைத்தும் பிமா யுஹத்திதுல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பிஹுதூதிஹி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை கொண்டு, எந்த வரையறை கொண்டு நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டுமோ அந்த வரையறையை மீறாமல் இருக்க வேண்டும்.
அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த ரமதானிலே இத்துணை வணக்க வழிபாடுகளை செய்த நாம், இத்துணை நன்மைகளை செய்த நாம், அந்த ஈத் வந்தவுடன் நம்முடைய வணக்க வழிபாடுகளும் நாம் யார் என்பதை மறந்து அந்த ஈதுடைய நாளிற்காகவே பிரத்யேகமாக பாவங்களை செய்வதில் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. முக்கியமாக அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சுப்ஹானல்லாஹ், இந்த ஈத் என்றால் திரையரங்கத்துக்கு செல்வது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எப்பேற்பட்ட ஒரு நஷ்டவாளியாக இருக்க முடியும், எப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு நஷ்டவாளியாக இருக்க முடியும் அல்லாஹ்வின் அடியார்களே. அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை வணங்குவதற்காக அல்லாஹ் நம்மை படைத்தான். இந்த ரமதானுடைய மாதத்தில் மக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த வணக்க வழிபாடுகளை செயல்படுத்தி நாம் அதை அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரே நாளில் நம்முடைய ஈமானை, நம்முடைய நம்முடைய மார்க்க அந்த பற்றுதலை அந்த இடத்திலே வைத்து விடுகிறோம் என்றால் சுப்ஹானல்லாஹ், பாவங்களின் மூலியமாக அது எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட முடியும்? நாம் எதை கண்டோம்? எந்த புரோஜனம் அடைந்தோம்? அந்த ரமதானிற்காக நாம் அடைந்த புரோஜனம் என்ன? இத்தனை நாள் நோன்பை பிடித்து அல்லாஹ்வை வணங்கி அந்த ஈதுடைய நாளில் திரையரங்கத்திற்கு செல்வதா? விபச்சாரத்தையும் அசிங்கத்தையும் அனாச்சாரத்தையும் போதிக்கக்கூடிய, கற்றுத்தரக்கூடிய ஒரு முஸ்லிமின் வாழ்வியலை நாசமாக்கக்கூடிய மனிதனத்தின் மானுடத்தையே வெக்கம் என்பதை என்னவென்றே காட்டாமல் சுப்ஹானல்லாஹ் வெக்கப்படக்கூடிய அந்த வெக்கம் என்ற அந்த ஹயாவை வாழ்க்கையிலிருந்து நீக்கக்கூடிய இந்த திரையரங்குகளில் செல்வதா? ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிம் முன்னெதிர முன்மாதிரியாக இருக்க வேண்டும் அல்லவா? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் அப்படிப்பட்டவர்களாகத்தான் இருந்தார்கள். அல்லாஹ்வை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அமல்களை பாழாக்கி விடாதீர்கள், அமல்களை பாழாக்கி விடாதீர்கள். இப்படிப்பட்ட அசிங்கமான காரியத்திலிருந்து நாமும் நமது பிள்ளைகளும் நமது குடும்பத்தார்களும் முதலில் அந்த சரி செய்வதை நம்மிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டம், எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டவாளிகளாக இருக்க முடியும். ஈதுடைய நாளில் அல்லாஹ்விற்கு மாறு செய்வதற்காக தயாராகக்கூடிய சமுதாயம் அந்த பெருநாளுடைய தொழுகையை முடித்தவுடன் எப்படியெல்லாம் அல்லாஹ்விற்கு மாறு செய்யலாம் என்று ஒரு சமுதாயம் யோசித்தால், ஒரு சமுதாயம் யோசித்தால் என்னவென்று சொல்வது? அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. இதிலும் முக்கியமாக கவலைப்படக்கூடிய விஷயம், ஏதோ இந்த தொழுகை, இந்த ஐவேளை தொழுகை, சுப்ஹானல்லாஹ், வெறும் இந்த ரமதானில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கினதை போல் இந்த சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருந்தால், ஈதுடைய பெருநாளினுடைய அந்த துஹருடைய தொழுகையில் பள்ளிவாசல்கள் தொழுகையாளிகளை தேடிக்கொண்டிருக்கும். சுப்ஹானல்லாஹ், இந்த நிலை வர வேண்டுமா? அல்லாஹ்வின் அடியார்களை, என்னைக்கு என்று ஈமான் கொண்டோமோ, என்று அல்லாஹ்வை ஈமான் கொண்டு முஸ்லிம்களாக வாழ்கிறோமோ, மரணம் வரை அந்த ஈமான், அந்த தொழுகை, அந்த நோன்பு, அந்த ஜகாத், அந்த ஹஜ், மற்ற அனைத்து வணக்க வழிபாடுகளும் மரணம் வரை ஒரு முஸ்லிமிடம் இருந்தே ஆகும். ஆமன்து பில்லாஹி சும்ம இஸ்தகிம், என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கற்றுத் தந்தார்கள். நான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டேன், பின்பு அதில் நான் நிலைத்து நின்றேன். அந்த நிலைத்திருத்தல் எங்கே நம்மிடம்? அந்த நிலைத்திருத்தல் எங்கே? எல்லா எல்லா ஈதை போல இந்த ஈத் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், சத்தியவான்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பான். ஆனால் இது நாள் வரை அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதற்காகவே ஈதுகளை ஆக்கி கொண்டோமா இல்லையா என்பதை முடிவு செய்வது நாம். இனி வரக்கூடிய ஈதுகளில் அல்லாஹ்விடம் நெருங்குவதற்குரிய நாட்களாக இருக்க வேண்டும். சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நம் நம் பெற்றோர்களை பார்க்கலாம், நம் குழந்தைகளோடு விளையாடலாம், உணவை உணவை உண்ணலாம், அதாவது என்ன வேண்டாலமான விஷயங்கள், உணவு பழக்கங்களை கொண்டு வரலாம், சாப்பிடலாம், பருகலாம். மார்க்கம் எதையும் தடுக்கவில்லை. நீங்கள் வெளியே செல்லலாம், வெளியே செல்லலாம் என்று வந்தவுடன் சுப்ஹானல்லாஹ் நம் காதில் வந்தது, நம் காதில் எட்டப்பட்டு விட்டது. நோன்பை முடித்தால், பெருநாவை முடித்தால் அனாச்சாரங்களும் அசிங்கங்களும் நிர்வாணமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் சுற்றுலா செல்வது வழக்கமாக ஆக்கிக் கொண்ட ஒரு சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, எங்கேருந்து எடுத்துக்கொண்டோம் இந்த விஷயங்களை எல்லாம்? ஒரு முஃமின் எல்லா நேரத்திலும் முஃமினாக இருக்க வேண்டும். அதனால் தான் வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், அந்த யகீன் இருக்கும் வரை, மரணம் வரை அல்லாஹ்வை வணங்கு, உன் இரட்சகனை வணங்கு என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் ரமதானில் வணங்கக்கூடியவர்கள் அல்ல, ரமதானில் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் அல்ல. இந்த மூச்சு உயிர் இருக்கும் வரை, இந்த உயிர் இருக்கும் வரை அல்லாஹ்வை நாம் வணங்க வேண்டும். அதுதான் ஒரு முஸ்லிம், அதுதான் ஒரு முஸ்லிம். ஒரு முஸ்லிம் என்பவன் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை வணங்குவான், ரமதானிலும் சரி, ரமதான் அல்லாத நேரங்களிலும் சரி. இதனால் தான் உலமாக்கள் சொல்கிறார்கள், ரமதானை வணங்குபவன் ரமதானிலே இருப்பான், ரமதானில் மட்டும் தான் வணங்குவான். அல்லாஹ்வை வணங்குபவன் ரமதானிலும் வணங்குவான், ரமதான் அல்லாத எல்லா நேரங்களிலும் வணங்குவான். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, நிச்சயமாக இந்த நினைவூட்டல் நமக்கு மிக பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த நோன்பை எதற்காக பிடித்தோம் என்ற அந்த அடையாளத்தை மறக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அனாச்சாரங்கள் இடத்திற்கு அனைவரும் கூட்டு சேர்ந்து இன்று இளைஞர்கள் போய்கொண்டிருப்பதை தடுக்கக்கூடிய வலிமார்கள் யார்? தடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார்? இவர்களுக்கு நல்ல உபதேசம் சொல்வதற்கு, இவர்களுக்கு நல்ல உபதேசம் சொல்வதற்கான தந்தைமார்கள் எங்கே? சுப்ஹானல்லாஹ், ரமதான் முடிந்தவுடன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய இடங்களுக்கு சுற்றுலா விபச்சாரமும், சுப்ஹானல்லாஹ், விபச்சாரம், அதாவது சாராயம், மது போன்ற இந்த அனைத்து விஷயங்களையும் மக்களுக்கு சர்வ சாதாரணமாக அப்படியா ஒரு நல்ல சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, வெளியே சென்றால் என்னுடைய ஈமான் பாதுகாக்கப்படும் என்ற சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை சற்று சிந்திக்க வேண்டாமா? நம்மை சுற்றி என்ன சூழல் நடந்து கொண்டிருக்கிறது, நம்மை சுற்றி எப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டாமா? எவ்வாறு பொறுப்புள்ள உணர்வாக, பொறுப்புள்ள தந்தைமார்களாக நாம் இருக்க வேண்டும். எவ்வாறு பொறுப்புள்ள ஒரு மாமன்மார்களாக நாம் இருக்க வேண்டும், எவ்வாறு பொறுப்புள்ள பெரியப்பாக்களாக சின்னப்பாக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் என்ன செய்கிறோம்? யார் எப்பேர் கெட்டு போனால் எனக்கு என்ன என்ற இந்த பண்பா? யார் எப்படி போனால் எனக்கு என்ன, யார் என்ன செய்தால் எனக்கு என்ன? அல்லாஹ்வின் அடியார்களே, பிறர் நலம் நாட வேண்டும். அதுதான் அத்தீனு நசீஹா. இந்த தீன் என்பது நசீஹா, இந்த தீன் என்பது நசீஹா, இந்த தீன் என்பது பிறர் நலத்தை நாடுதல், பிறர் நலத்தை நாடுதல். எந்த பிறர் நலத்தை நாம் நாடி இருக்கிறோம்? வாழ்க்கையில் யாருக்காக பிறர் நலத்தை நாடி இருக்கிறோம்? எந்த அடிப்படையில் நாம் வாழ்கிறோம்? அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, தயவு செய்து அல்லாஹ்வுடைய அல்லாஹ் முஸ்லிம்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த நாள் என்பது அல்லாஹ்வை திருப்திப்படுத்தி சந்தோஷமாக இருக்க வேண்டுமே தவிர அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகி அதிலே நாம் சந்தோஷமாக இருப்போம் என்றால் அது உண்மையான இன்பம் அல்ல, அது உண்மையான சந்தோஷம் அல்ல, அது நன்மையை பயிற்றுவிக்க சந்தோஷம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. வஅகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, அதேபோல் சுப்ஹான் அல்லாஹ், சர்வசாதாரணமாக நம்மை சுற்றி மார்க்கறிவு இல்லாததினால், மார்க்கத்தை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாததினால், ஹலால் ஹராம் என்ன என்பதை அறியாததினால், நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இந்த இது ஹலால் இது ஹராம் என்று காட்டித் தருபவர்கள் இல்லாததினால், அல்லது நம்மை சுற்றி அனைத்துமே ஹராமாக இருப்பதினால் ஹராம் ஹலாலாக காண்பிக்கப்படுகிறது, ஹராம் ஹலாலாக காண்பிக்கப்படுகிறது, தடுக்கப்பட்டது அனுமதிக்கப்பட்டதை போல். ஏன் எல்லோரும் செய்கிறார்கள், நானும் செய்கிறேன். ஏன் என்னுடைய பழக்கமாக எங்களுடைய வழக்கமாக இருக்கிறது. சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹுக்கு மாறு செய்வதல் ஹராம் என்பது என்று ஒரு சமுதாயத்தில் வழக்கமாக மாறுகிறதோ, அல்லாஹ்வின் அடியார்களே, வழக்கமாக மாறுவதென்றால் என்ன? வழக்கம் என்றால் மாறுவதென்றால் என்ன? மனதில் கல்பில் நாம் செய்வது பாவம் என்ற அந்த கொஞ்சம் கூட அந்த வெட்க உணர்வு இல்லாமல் அது அனைவர்களும் சர்வசாதாரணமாக செய்தால் அதுதான் அல்லாஹ்வின் அடியார்களே ஒரு பாவம் வழக்கமாக மாறுகிறது மக்களுக்கு மத்தியில். அதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்று அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, சூதாட்டத்தை எதிர்த்தே இந்த இஸ்லாம் களமாடியது. நம்முடைய சத்திய மார்க்கம், நம்முடைய மார்க்கம் மனித குலத்திற்கு மானுடத்திற்கு நன்மையை தவிர அவனுக்கு எல்லா வகையான பாதுகாப்பையும் பூமியிலும் சரி ஆகிரத்திற்காகவும் சரி பூமியிலும் சரி அவனை பாதுகாக்கப்படுவதற்காகவே மானுடத்தை பாதுகாக்கப்படுவதற்காகவே கட்டமைக்கப்பட்ட ஒரு மார்க்கம் என்றால் அல் இஸ்லாம். எப்படி அவனுடைய மறுமை வாழ்க்கையும் சீரா அவனை மறுமை வாழ்க்கை வீணாகாமலும் அவன் மறுமை வாழ்க்கை வீணாகாமல் இருக்க எந்த அளவிற்கு அவனுடைய மறுமை வாழ்க்கை வீணாகாமல் இருக்க வேண்டும் இந்த மார்க்கம் கட்டளையிட்டு வாழ்வியலை அமைத்துக் கொடுத்ததோ அதே போல்தான் அவனுடைய பொருளாதாரத்தையும் அநியாயமாக ஒரு ஒரு மனிதனின் பொருளாதாரம் அநியாயமாக வீணாக கூடாது என்ற இந்த அடிப்படையில் மார்க்கம் நமக்கு வாழ்வியல் முறையை கற்றுத்தந்தது. அதில் ஒரு மாபெரும் அடையாளம் மானுடத்தினுடைய பொருளாதாரத்தை, மனிதனுடைய தனிப்பட்ட பொருளாதாரத்தை அநீதியின் பால் பிடுங்கி தின்னக்கூடிய இந்த சூதாட்டத்தை மார்க்கம் அடிப்படையிலே இதை ஹராம் என்று ஆக்குகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே சொல்கிறான், நிச்சயமாக மதுவும், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்கிறான், இந்த மதுவும் இந்த சூதாட்டமும், இந்த மது இந்த சூதாட்டம், பின்பு பிராணிகளை சிலைகளுக்கு முன்னால் வைத்து சிலைகளுக்கு மேல் வைத்து அறுத்தல், அதே போல் அம்பெறிந்து குறிப்பார்த்து நல்ல விஷயத்தை தேடுதல் வாழ்க்கையில் என்ற இந்த அனைத்து விஷயங்களும் ஷைத்தானின் வேலைகளாக, அசிங்கமான ஷைத்தான்களின் வேலையாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சொல்கிறான், இதிலிருந்து நீங்கள் விலகி இருங்கள், இதிலிருந்து நீங்கள் விலகி இருங்கள், இதிலிருந்து நீங்கள் விலகி இருங்கள், நீங்கள் வெற்றியாளராக ஆகலாம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கம் அல்லாஹ் நமக்கு சூதாட்டத்தை, இந்த சூதாட்டம் என்ற இந்த சூதாட்டத்தை சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் நமக்கு ஹராமாக்குகிறான். ஆனால் எங்கே செல்கிறோம்? நம் கையால் இன்று எந்த சூதாட்டம் ஹராம் என்று சொன்ன அந்த மார்க்கம் சுப்ஹானல்லாஹ், அந்த மார்க்கத்தை உடைய முஸ்லிம்களின் கையில் அவர்களுடைய கைபேசிகளில் ட்ரீம் லெவன் என்றும் my eleven circle என்றும் பல சூதாட்ட செயலிகள் கையில் தவழ்ந்து கொண்டிருப்பதை நம் கண்ணால் பார்க்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, அது என்ன என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அதை என்ன என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அது ஒரு விளையாட்டு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களை அழிக்கும் ஒரு விஷயம் ஒன்று உங்களை அழிக்கப் போகுது என்றால் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த செயலிகள் தான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, சூதாட்டம் என்பதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது என்றால் அது இன்று சர்வசாதாரணமாக சுப்ஹானல்லாஹ் எதை எந்த எந்த அசிங்கத்தை மக்களுக்கு மத்தியில் பரப்பினால் அவருடைய சொத்தும் அவருடைய உடைமைகளையும் அநீதியின் முறையிலே அளிக்கப்படுமோ அந்த சூதாட்டத்தை தான் கையிலே இன்று செயலிகளாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்று நாம் மாறிவிட்டோம். இது எல்லாம் என்ன? அல்லாஹ்வின் அடியார்களே, சுப்ஹானல்லாஹ், சூதாட்டத்தை விளக்கத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். முதலில் எந்த இடத்திலே ஒரு பணத்தை நாம் முதலீடு செய்கிறோமோ அந்த முதலீடு செய்யக்கூடிய பணம் எனக்கு வருமா அல்லது வராதா?
ஒரு போட்டியில் இந்த பணத்தை நான் கொடுத்தால் இது எனக்கு வருமா அல்லது வராதா என்ற அந்த கேள்வியுடன் நாம் செயல்படுகிறோமே, அது அனைத்தும் சூதாட்டம். அல்லாஹ்வின் அடியார்களே, யார் சொன்னது? யாருக்காவது சுப்ஹானல்லாஹ் எந்த அடிப்படையில் இதையெல்லாம் செய்ய நாம் துணிந்து விட்டோம்? சுப்ஹானல்லாஹ், இப்படிப்பட்ட செயலிகளை பயன்படுத்தி சூதாட்டத்தில் இருக்கக்கூடிய சமுதாயமாக ஆகிவிட்டோமே. அவன் எந்த பால் அடிப்பான், அவன் சிக்ஸர் அடித்தால் அவன் சிக்ஸர் அடிப்பதை நான் கணிப்பேன். அவன் சிக்ஸர் அடிப்பான் என்பதை எவ்வாறு நீங்கள் கணிக்க முடியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, அவன் அடிக்கவில்லை என்றால் இதுதான் ஹராம். இந்த மாதிரியான இந்த மாதிரியான வழிகளில் மக்களுடைய பணத்தை சேல மக்களுடைய பணம் அணியக்கூடாது, அழியக்கூடாது என்பதை தடுக்க வந்ததுதான் இந்த மார்க்கம். ஆனால் அதையே இன்று சர்வசாதாரணமாக ஏன் தம்மை தடுக்க யாரும் இல்லை? சுப்ஹானல்லாஹ். அல்லது இது ஹராம் என்று சொல்வதற்கு யாராவது இருக்கிறார்களா? இதையெல்லாம் நாம் செய்யக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, கையால் உங்கள் கைகளால் நீங்கள் உங்களுக்கு அழிவை தேடிக் கொள்ளாதீர்கள். இந்த சூதாட்டம் அனைத்தும் ஹராம். என்ன எல்லாம் மார்க்கம் எதனால் இந்த சூதாட்டத்தை தவிர்த்த தடுக்கிறது என்பதை சிந்தித்து பார்த்தோமா? அல்லாஹ்வின் அடியார்களே, உழைத்து சம்பாதிக்கக்கூடிய, அல்லாஹ்வின் மேல் தவக்குல் வைத்து உழைத்து சம்பாதிக்கக்கூடிய அந்த எண்ணத்தை மழுங்கடிக்க செய்யும் என்றால் அது இந்த சூதாட்டம். அநியாயமாக ஒருத்தவன் தவுக்க, ஒருத்தவன் தோல்வி அடைய, அந்த தோல்வியில் வெற்றியை காண், அவனுடைய தோல்வியில் அடைந்த அந்த வழியிலும் அந்த காசையும் மற்றொருவன் வெற்றியை எடுப்பதென்றால் அதுதான் சூதாட்டம். கேட்பதில்லையா? காதுக்குள் செய்திகள் வருவதில்லையா? ஒவ்வொரு நாளும் தூக்கு மாட்டிக் கொள்பவர்களாகவும் உயிரை மாய்த்துக் கொள்பவர்களாகவும் என்ன செய்தார்கள்? ஆன்லைனில் விளையாடினார்கள், ஆன்லைனில் விளையாடினார்கள், ஆன்லைனில் விளையாடினார்கள் என்று ஒவ்வொரு நாளும் நம் காதுகளில் எட்டப்படுவது நமக்கு சிந்திப்பதில்லையா? அல்லாஹ்வின் அடியார்களே, எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இப்படிப்பட்ட செயலிகளை முதலில் இது ஹராம், இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, இதில் எந்த விதமான ஒரு கருத்து வேறுபாடுகள் இல்லை. இது அனைத்தும் குர்ஆனில் அல்லாஹ் நமக்கு தெளிவாக இறக்கி அருளின சட்டம். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இது எல்லாம் உங்களை எதுங்கே கொண்டு போய் சேர்க்கும் என்றால், எப்படி ஹராமாக இந்த உலகத்தில் கோலோச்ச முடியும், எப்படி அடுத்தவனை அடித்து அடுத்தவனுடைய வழியிலே வாழ முடியும் என்பதை கற்றுத் தருவதுதான் இந்த சூதாட்டம். அல்லாஹ்வின் அடியார்களே, எங்கே செல்கிறார்கள்? எப்போது காசிற்காக கொலை செய்ய வருகிறார்கள் தெரியுமா? இந்த சூதாட்டம் தான், இந்த சூதாட்டம் தான் அடிப்படை என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். எப்போது இன்னொரு ஒருவன் சம்பாதிக்காமல் உழைப்பில்லாமல் இன்னொருத்தவனை வயிற்றில் அடித்து அவனும் பந்தயத்தை கட்ட நானும் பந்தயத்தை கட்ட, யாருக்கு யார் சொல்வது நடக்கிறதோ அவன் அத்தவன் அனைத்து பணத்தையும் எடுத்துக் கொள்கிறான் அல்லவா? இந்த அநீதி முறை இருக்கிறது அல்லவா? யாரிடம் இவ்வாறு ஒரு சுவையை கண்ணானோ அல்லாஹ்வின் அடியார்களே, காலத்திற்கும் உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மழுங்கி எவ்வாறு அநீதி செய்து இந்த பூமியில் குழப்பத்தை உண்டாக்கி நாம் பொருளாதாரத்தை ஈட்ட முடியும் என்ற அந்த எண்ணம் மட்டுமே தோன்றும். சுப்ஹானல்லாஹ். வரலாறு இதை தான் காட்டுகிறது. எங்கெல்லாம் இந்த சூதாட்டம் ஆரம்பிக்கிறதோ அதுதான் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அடித்து அடித்துக் கொள்ளுதல், வக்கரமாக கொண்டு அந்த அந்த பொருள்களை அபகரிக்க நினைத்தல், இது அனைத்தும் இங்கேதான் ஆரம்பமாகிறது. இப்படிப்பட்ட சமுதாயமாக நாம் திரும்பி நாம் அந்த இடத்திலே போய் இறங்க வேண்டுமா? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்லாம் என்பது மானுடத்தின் வாழ்க்கை முறையும் நமக்கு கற்றுத்தந்த ஒரு மார்க்கம். இவ்வாறு வாழ்ந்தால் நம்முடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்படும். இவ்வாறு செய்தால் நம்முடைய உழைப்பிற்கான ஊதியம் அதை அல்லாஹ் நமக்கு தருவான் என்று அருளியிருந்த மார்க்கத்தில் ஹராமாக சம்பாதிக்க நினைப்பது எப்ப எந்த அளவிற்கு நியாயமாக விஷயமாக இருக்க முடியும்? அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய தெரியாத மக்கள், அவர்கள் கைகளில் அவர்களுடைய கைகளில் இப்படிப்பட்ட செயலிகளை நீங்கள் பார்த்தால் அல்லாஹ்வின் அடியார்களை உடனடியாக எச்சரிக்கை செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது ஹராம். அந்த நொடியில் அந்த செயலிகள் அந்த செயலிகள் ஒரு ஒரு மனிதனுடைய அந்த செல்போனிலிருந்து வெளியேற வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நன்மையை நாம் மிக முக்கியமாக கவனமாக ஆக வேண்டும். அப்படி இல்லை என்றால் குழப்பங்களும் ஃபசாதுகளும் இந்த பூமியில் அதிகம் அதிகமாக அரங்கேற்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. கேட்டால் விளையாடுகிறோம். எது விளையாட்டு? சுப்ஹானல்லாஹ், வீடியோ கேம் விளையாட்டா இது? எது விளையாட்டு? இது விளையாட்டா? விளையாட்டு என்றால் ஏன் பந்தயம் வைக்கிறீர்கள்? விளையாட்டு என்றால் ஏன் ஒரு தொகையை உங்களுடைய பாக்கெட்டிலிருந்து எதற்கு வெளியே எடுக்கிறீர்கள்? அது விளையாட்டு என்று நீங்கள் நினைத்தால் அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. ஹராம், ஹராம், ஹராம். إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
نقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.